SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, நேர்மையை விதையுங்கள். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தின் ஓனருக்கு வயதான காரணத்தால அந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்பை சிஇஓ அந்த கம்பெனியிலேயே வேலை செய்யும் யாராவது திறமையானவங்க கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாரு. இந்த கம்பெனியில வேலை செய்யும் ஒர்க்கர்ஸ் தன்னுடைய ரூமுக்கு வரவும் கட்டளையிட்டார். உங்களில் ஒருத்தர் தான் நம்ம கம்பெனி சிஇஓவாக ஏற்றுக்கொண்டு நிர்வகிக்க போறீங்க அப்படின்னு சொன்னாரு. உங்களில் எல்லாருக்கும் ஒரு காம்படிஷன் ஒன்று நான் நடத்த போறேன் அப்படின்னும் அந்த சிஇஓ அறிவிச்சாரு. அதில் யார் வெற்றி அடைகிறீர்களோ அவங்க தான் இந்த நம்ம கம்பெனியுடைய சிஇஓ அப்படின்னும் அவர் சொன்னார். ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே அந்த காம்படிஷன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ரொம்பவும் ஆர்வமாக இருந்தாங்க. அதற்கு அந்த கம்பெனி ஓனர் அனைவரையுமே பார்த்து சொன்னார், என் கையில கொஞ்சம் விதைகள் இருக்கு, இதை ஆளுக்கு ஒன்று நான் தரப்போறேன். இந்த விதையை நீங்க எடுத்து கொண்டு போக வேண்டும். உங்க வீட்டில் உள்ள மண் தொட்டில வச்சு தண்ணீர் ஊற்றி உரமிட்டு நன்றாக இதை வளர்க்க வேண்டும். யார் செடி மிக நன்றாக வளர்த்து உள்ளீங்க அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமானது. நெக்ஸ்ட் இயர் நீங்க வந்து என்கிட்ட அதை காண்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். யார் செடியை நல்லா வளர்த்துருக்கீங்களோ அவங்க தான் இந்த நிறுவனத்தோட சிஇஓ அப்படின்னு அவர் கூறினார். ஒரு வழியாக ஆறு மாதம் கடந்து விட்டது. அந்த பெண்ணுடைய தொட்டியில மட்டும் செடி முளைக்கவே இல்லை. ஒருவேளை நான் விதையை வீணாக்கிட்டேனோ அப்படின்னு அவ புலம்பிக்கிட்டே இருந்தா. ஆனா டெய்லியும் அவ அந்த செடிக்கு தண்ணி ஊத்துறதை மட்டும் நிறுத்தவே இல்லை. அவளுடைய மண் தொட்டியில செடி வளரவே இல்லை அப்படின்ற விஷயம் யார்கிட்டையும் அவ சொல்லவும் இல்லை. இப்படியே ஒரு வருஷம் போயிடுச்சு. எல்லா ஒர்க்கர்ஸும் செடியை ஓனர்கிட்ட காட்டுவதற்காக கொண்டு வந்தாங்க. வித்யா செடியே இல்லாத வெறும் தொட்டியை மட்டும் எடுத்து கொண்டு போக மாட்டேன் அப்படின்னு அவளோட கணவன் கிட்ட கூறினான். அதற்கு அவங்க கணவன் அவளை சமாதானப்படுத்தினாரு. நீ ஒரு வருஷம் முழுவதும் ஓனர் சொன்ன மாதிரியே செஞ்சிருக்க, ஆனா தொட்டியில செடி தான் முளைக்கவே இல்லை. இந்த விஷயத்துக்கு நீ என்ன செய்ய முடியும்? நீ நேர்மையா தான் இருந்திருக்கிற. மண் தொட்டியை எடுத்து கொண்டு போ, உங்க முதலாளி கிட்ட காட்டு அப்படின்னு சொன்னாரு அவரோட கணவர். வித்யாவும் செடி இல்லாத வெறும் தொட்டியை எடுத்துக்கொண்டு ஆபீஸுக்கு போனான். எல்லாருடைய தொட்டியையும் பார்த்தாரு அந்த ஓனர். விதவிதமான செடிகள் ஒவ்வொன்றும் நல்லா உயரத்துல இருந்தது. வித்யாவோட தொட்டியை பார்த்தவர்கள் சிரிச்சாங்க. அந்த கம்பெனி ஓனர் அனைவரையும் தன்னோட ரூமுக்கு செடிகளை எடுத்துட்டு வருமாறும் சொன்னாரு. எல்லாத்தையும் பார்த்து விட்டு சொன்னாரு, எல்லாம் நல்லா செடியை வளர்த்துருக்கீங்க, உங்களில் இருந்து ஒருவர் தான் இன்னைக்கு நம்மளுடைய சிஇஓ கம்பெனி பொறுப்பை எடுத்துக்கொள்ள போறாங்க அப்படின்னு அவர் சொன்னார். எல்லாரும் செடியை பார்த்து கொண்டே இருந்தாங்க. வித்யா மட்டும் எம்டி தொட்டியை வைத்து கொண்டு கடைசி வரிசையில நின்று கொண்டிருந்தா.
வித்யாவை பக்கத்துல வருமாறு சொன்னாரு அந்த கம்பெனி ஓனர். வித்யாவும் பயந்து கொண்டே அங்க போனான். வித்யா, நான் ஒருவேளை செடியை ஒழுங்கா வளர்க்கலையோ, அதனாலதான் நம்மளை மட்டும் கூப்பிடுறாரோ அப்படின்ற மாதிரி வித்யா தன்னோட மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருந்தா. ஒருவேளை நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்ற எண்ணமும் அவளோட மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. முதலாளி கேட்டாரு, உன்னோட செடி எங்க அப்படின்னு. வித்யா ஓனர்கிட்ட, நீங்க கொடுத்த விதைய நான் நெட்டு உரமும் போட்டு ஒரு வருஷமா வளர்த்துட்டு தான் வந்தேன், ஆனா என்னன்னு தெரியல, அந்த செடி வளரவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னான். இந்த விஷயத்தை கேட்ட ஓனர் வித்யாவை மட்டும் நிக்க சொல்லிட்டு மற்ற எல்லாரையுமே உட்கார சொன்னார். வித்யா தோல்ல ஓனர் கையை போட்டு, இவரு தான் நம்ம கம்பெனியோட அடுத்த சிஇஓ, அடுத்த நிர்வாகத்தை ஏற்று நடத்த போறவர் இவர் தான் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட மற்றவர்கள் எல்லாருமே அதிர்ச்சியானாங்க. வித்யாவுக்கும் அதை கேட்டு பயங்கர அதிர்ச்சியா இருந்தது. வித்யா கொண்டு வந்த ஜாடியில தான் செடியே வளரவே இல்லை, அதுக்கப்புறம் எப்படி அவகிட்ட சிஇஓ பொறுப்பை கொடுக்குறாரு அப்படின்னு மற்றவங்கெல்லாம் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கான பதில முதலாளி சொன்னாரு, நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாருக்கும் விதைகள் கொடுத்தனே, அந்த விதைகள் அனைத்துமே சுடுதண்ணீர்ல அவிக்கப்பட்ட விதைகள். அது ஒரு நாளும் முளைக்கவே முளைக்காது. உங்கள் அனைவருக்கும் நான் கொடுத்த விதைகள் முளைக்காம தான் இருந்திருக்கும். அந்த காரணத்தினால தான் வேற ஒரு விதையை நீங்க வளர்த்துருக்கீங்க, அதை இங்க செடியா கொண்டு வந்தும் காட்டியிருக்கீங்க. ஆனா வித்யா மட்டும் உண்மையா நடந்திருக்கா, அதனால தான் வித்யாவுக்கு நான் இந்த கம்பெனியோடைய சிஇஓ பதவியை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஓனர் சொன்னாரு. இதை கேட்ட வித்யாவுக்கு ரொம்பவும் பெருமையா இருந்தது. ஓனர் வித்யாவின் நேர்மையை பாராட்டி அந்த கம்பெனி சிஇஓ பொறுப்பை கொடுத்தாரு. நாம சொல்கின்ற சொல்லும் பயணிக்கின்ற வழியும் நேர்மையாக இருந்தா வெற்றி கண்டிப்பா நம்மை தேடி வரும். வாழ்க்கையில நேர்மையாக இருக்க முயல்வது ஒரு போராட்டம் தான். உண்மையும் நேர்மையும் தர்மத்தை பாதுகாக்கும். நேர்மை ஒருபோதுமே வீணா போகாது. நம் வாழ்வில் நேர்மை தவறாமல் கடைபிடித்து வாழுகின்ற போது பணம், பதவி எல்லாமே நம்மை தேடி வரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.